பிரார்த்திஸ்னா விஸ்வகர்மா 5 ரிஷிகளோட அம்சம். ரிக், யஜு, ஷாமா, அதர்வனா, பிரணவா அப்படின்னு 5 வேதங்களுடைய அம்சம். இங்க இருக்கிறதுன இறைவனை விஸ்வபிரம்மாவை எப்படி கும்பிடுறாங்க அந்த காலத்துல? வானாகி மண்ணாகி பலியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் எண்மையுமாய் கோடாகி யார் என நின்று அவரவரை கூத்தாட்ட வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. அவர்தான் எல்லாத்துக்கும். மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டனி. விஸ்வபிரம்மா யாரு? மண்ணாதி விவதமொடு விண்ணாதி அண்டனி மறை நான்கின் அடிமுடியும் நீயே, மதியும் நீ ரவியும் நீ மண்டலம் 14 நீ, ஆணும் நீ பெண்ணும் நீ பல்லுயிருக்குயிரும் நீ பிறவாத பிறவும் நீ என்னை பெற்ற தாய் தந்தையும் நீயே. அதனாலதான் அவரை கூப்பிடுறது. அவர்தான் எல்லாமே. இவரை நினைச்சது இவர்தான் ஆதி பிரம்மா, இவர்தான் ஆதி சிவம். உலகத்தை சுயமாக என்ன இருக்குது? சாமி கூட சொல்ல கோடி சூரிய பிரகாசம் சர்வ ஜீவதயாவரம். உலகத்துல ஒரு சூரியன் எவ்வளவு பிரகாசமானவர், அதை விட 1000 கோடி சூரியன்கள் பிரகாசமானவர் விஸ்வபிரம்மா. அவருடைய குழந்தைகளா இருக்கின்ற விஸ்வகர்மாக்கள் உலகத்தை படைத்தவர்கள் நம்மதான். ஆனா மனு மயா துவஷ்டா சிற்பி விஸ்வகர்மா என்ற நம்மளுடைய இனம் உலகத்தை படைத்தது. உலகத்துக்கு எல்லாமே நம்ம தான். இயேசுநாதரே தச்சுவேலாசாரியோட மகன் தான், அது யாராலையும் மறுக்க முடியாது. 5 தொழிலாளர்கள் தான் இந்த உலகத்துக்கு உலகத்துல முதல் முதல்ல படைக்கப்பட்டவர்கள். அப்படி இருக்க இந்த 5 பிரம்மாக்களுடைய நிலைமை இன்று பல்வேறு நேரங்களில் கஷ்டப்பட வேண்டிய நிலைமையா இருக்குது. தங்க வேலை செய்யறவங்க எல்லாரும் இன்னைக்கு பல கஷ்டத்துல இருக்கிறாங்க. தத்து தொழிலாளி பல வேதனை இருக்கிறாங்க. பாத்திர வேலை, சிற்ப வேலை. ஏன் இந்த 5 தொழிலாளர்களுக்கு இவ்வளவு பிரச்சனை என்றால் பல்வேறு சாபங்கள் இருக்குது. பல்வேறு சாபங்கள். உலகத்தை படைத்த நம்முடைய விஸ்வ பிரம்மாவுடைய விஸ்வகர்மாவுடைய இந்த இனத்திற்கு பல்வேறு சாபம் இருக்குது. இதையெல்லாம் நம்ம உணர்றதே இல்லை. உணராமலேயே கஷ்டத்தோட கஷ்டமா இருந்துட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்கு தான் இந்த மாதிரி யாகங்களை 5 குருமார்களையும் சன்னியாசிகளையும் வச்சு செய்கிறது. இதெல்லாம் வேலை பொழப்பு இல்லாம வந்து நாங்கெல்லாம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது இல்லை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன பார்க்கற கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு 500 பேர் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. காலையில 9 மணிக்கு உட்கார்ந்தனா நைட் 8 மணி வரைக்கும் எங்கிட்ட 2 நிமிஷம் தான் என் காலை தொடர்பு பர்மிஷன் தருவோம்.
அவ்வளவு கூட்டத்தில் ஏன் இங்க வர்ற? சென்னையில் இருக்கின்ற நமது விஸ்வகர்மா சொந்தங்களுடைய வாழ்வு சிறப்படைய வேணும். இங்கே இருக்கின்ற திருமணமாகாத பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் எல்லாம் நல்ல திருமண வாழ்வு கிடைக்கணும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும். தொழில நஷ்டமடைந்தவர்களுக்கு மீண்டும் செல்வாக்கு பெற வேண்டும். நல்ல கல்வி வளம் பெருக வேண்டும். எல்லாத்துக்கும் தொழில் வளம் பெருக வேண்டும். அதுக்குத்தான் 5 பேர்கள் உட்கார்ந்துருக்கோம். இதெல்லாம் உணர்ந்துக்குங்க. ஒரு குருமார்களை வந்து நீங்க சும்மா ஒண்ணு கிடையாது. நேற்று முழுக்க கிட்ட 1 மணி நேரம் பேசிக்க அப்படி சர்வேஸ்வரன் நான் வரமாட்டேன்ட்டேன். எனக்கு இன்னைக்கு முக்கியமான நிகழ்ச்சி சித்தர்கள் மாநாடு இருக்குது அப்படின்னு எப்படியும் வந்தா வந்து விடாம போன் அடிச்சே இருக்காங்க. சர்வேஸ்வரன், செந்தில் எல்லாரும் போன் அடிச்சு விடாம சாமி கூப்பிட்டு நான் ஏதோ ஒரு டிக்கெட் பிளைட்ல போட்டு வந்துட்டேன். அப்ப என்ன அது? நாம் யாரை அடைய வேண்டும் என்றால் அதிகாரத்தால் அடைய முடியாது, அன்பால மட்டும்தான் அடைய முடியும். இதை உணர்ந்துக்குங்க. எதால் அடைய முடியும்? சாமி இங்க வந்தது எதுக்கு? சர்வேஸ்வரனுடைய அன்புக்காக வேண்டிதான் சாமி வந்தார். என்ன காரணம்? அவர் வர நான் சொன்னாரு, எனக்காக நீங்க வர வேண்டாம், இந்த நிகழ்ச்சி எனக்காக இல்ல, இந்த சென்னையில் இருக்கின்ற விஸ்வகர்மா சமுதாய பெண்களுக்கெல்லாம் சுமங்கலி பூஜை நடத்துறோம், அவங்கெல்லாம் தீர்க்க சுமங்கலியா இருக்கிறதுக்கு நீங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணணும் பாபுஜினார். அந்த அன்பான வார்த்தைக்காக தான் சாமி வந்திருக்கார். அதான் சொல்லியிருக்க, அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவம் என்பது யாரும் அறிகிறார், அன்பே சிவம் என்பது அறிந்த பின்பு அன்பாய் சிவமாய் அமர்ந்திருப்பாரே. இதெல்லாம் உணர்ந்துகிட்டு அன்புக்குரிய சமுதாய சொந்தங்களே, நம்முடைய சமுதாய மக்கள் எல்லாம் எல்லாரும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்றுக்காக தான் பாபுஜி சுவாமிகள் தமிழ்நாடு பாண்டிச்சேரி முழுக்க இருக்கின்ற விஸ்வகர்மா சமுதாய மக்களை ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய கூட்டமைப்பு உருவாக்கினார். அதுக்குதான் எல்லா இடத்துலையும் நம்ம இன்னைக்கு இந்த கூட்டமைப்பு வேலை செஞ்சுட்டு இருக்குது. நம்ம சமுதாய மக்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருக்கேன், அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சிருக்கேன், சமுதாய பெண்கள் பேர்ல இலவச வீட்டுமனை தரணும். எங்க கம்மாள விஸ்வகர்மா சமுதாய பெண்கள் பேர்ல இலவச வீட்டுமனை வேண்டும். வேணுமா வேண்டாமா? வேணுங்கிறவங்கள கையை தட்டுங்க. வேணுமில்ல, வீடு வேணுமில்ல. நம்ம குழந்தைகள் வாழ்வு முன்னேற்றம் அடையணும்னா 3.5 இடஒதுக்கீடு இருந்தாலும் அரசாங்க வேலை நம்ம பெண்களுக்கு கிடைக்கும், நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்கும். பரம்பரை தொழில் இன்னைக்கு நலிவடைஞ்சிட்டு இருக்குது. அதனால பல்வேறு விதமான கோரிக்கைகள் நம் சமுதாய மக்களுக்காக நாங்கள் வச்சிருக்கிறோம். அதனால என்னைக்கும் இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற குருமார்களை ஆசீர்வாதத்தை உணர்ந்துக்குங்க. ஒவ்வொரு குருமார்களும் ஒவ்வொரு சக்தி வாய்ந்தவர்கள். ஒரிசாவில இருந்து ஒரு சாமி வந்திருக்கார்.
அகோரி சாமி அவர் ஒரிசால இருந்து கூப்பிட்டு இங்க எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க. காலக்கிய சக்கரத்தை எழுதிய வீர பிரம்மாங்கருடைய வம்சத்தை சேர்ந்தவர். நம்ம கடப்பால இருந்து சாமி வந்திருக்காரு வீர பிரம்மங்கர். எம்பெருமானே, மெய்யே, உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்.
எம்பெருமானே, மெய்யே, உன் பொன்னடிகள் கண்டு இங்கு வீடுற்றேன்.
ஓம் விராட் விஸ்வ பிரம்மனே நமக.
ஓம் விராட் விஸ்வபிரமனே நமக.
சவுண்டா சொல்லுங்க, அவர் காது கேட்கணும்ல. ஓம் விராட் விஸ்வ பிரம்மனே நமோ நமக.
ஓம் விராட் விஸ்வபிரமனே நமோ நமக.
ஓம் விராட் விஸ்வ பிரம்மனே நமோ நமக.
ஓம் விராட் விஸ்வபிரமனே நமோ நமக.
ஏகாம்பரீஸ்வரர் காமாட்சி அம்மன் திருவடிகளே போற்றி.
ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி அம்மன் திருவடிகளே போற்றி.
ஓம் விஸ்வகர்ம காயத்ரி தேவி திருவடிகளே போற்றி.
ஓம் விஸ்வகர்ம காயத்ரி தேவி திருவடிகளே போற்றி.
ஜெய் ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் ஜெய் விஸ்வகர்மா, உங்களுக்கு சகல வளங்களும் கிடைக்க என் பொன்னான ஆசீர்வாதங்கள்.
ஜெய் ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் ஜெய் விஸ்வகர்மா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம்.
திருவண்ணாமலையின் 65வது மடாதிபதி விஸ்வகர்மா ஜெகத்குரு
ஸ்ரீ ஸ்ரீ சிவராஜ் சுவாமி அவர்கள்.